ஆந்திர மாநில சட்டப்பேரவையில் முதலமைச்சர் நரச்சந்திரபாபு நாயுடுவை நரேந்திர சந்திரபாபு நாயுடு என்று கூறியது பேசுபொருளாகியுள்ளது. சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றிய ஆளுநர் அப்துல் நஷீர் முதலமைச்சர் பெயரை மாற்றிக் கூறியதும் உறுப்பினர்கள் கூச்சலிட்டனர்.
Reflecting their trust and confidence in the leadership of Shri Narendra Chandrababu Naidu Garu, Honorable Chief Minister, Shri.
இதனிடையே ஆந்திர சட்டப்பேரவையின் கடந்த கூட்டத்தொடரில் பங்கேற்காமல் இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி இன்றைய கூட்டத்தொடரில் சர்பிரைஸாக பங்கேற்றார். அதே நேரத்தில் எதிர்க்கட்சிக்கான அந்தஸ்து வழங்கப்படாததால் உடனே அக்கட்சி எம்எல்ஏக்கள் முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் YSR Congress எம்எல்ஏக்களுடன் ஜெகன்மோகன் ரெட்டி வெளிநடப்பு செய்தார்.
ராஜஸ்தான் சட்டப்பேரவைக்கு வெளியே போராட்டம் நடத்திய காங்கிரஸ் தொண்டர்கள் மீது போலீசார் தண்ணீரை பீச்சு அடித்து அவர்களை கலைக்க முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ராஜஸ்தான் பட்ஜெட் கூட்டத்தொடரில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி குறித்து அமைச்சர் அவனாஷ் கெஹ்லோட் சர்ச்சையாக பேசியதாக கூறி காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கடும் அமளியில் ஈடுபட்ட நிலையில் 6 எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தொண்டர்கள் சட்டப்பேரவைக்கு வெளியே போராட்டம் நடத்திய நிலையில் அவர்களை போலீசார் தண்ணீரை பீச்சு அடித்து கலைக்க முற்பட்டனர். இதனால் பரபரப்பான சூழல் நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.